ஆயிடுச்சா?
ஓப்பன் பண்ணி
இல்லை, இந்த வீடியோ பாருங்க மக்களே.
கடலில் வந்து மூணாவது நாள்.
கடலில் வந்து மூணாவது நாள் மக்களே. புளி இல்லாத குழம்பு மக்களே, இது ஸ்பீடு குழம்பு மக்களே. போடுதா வீடியோ? இதில் வந்து மூணு நாளாவது மக்களே, மீனை படாத மக்களே, தவிச்சு நிற்கிற மக்களே. பிர்பா கிட்ட கொடு, சா சாப்பாடு போடுறது. பிர்பா நீ எடு. மூணு தட்டில் போடு, ஒரு கிணத்துல போடு. சாப்பாடு செய்கிற மக்களே, நேற்று வச்ச சாப்பாடு பாலி தான் சாப்பிட்ற மக்களே. வீடியோ ரைட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பிடிச்சிருந்தா நல்லா அழுத்தி புரியுது. ஏன் இப்படி போடுற?
அதுதான் பிடிச்சிருக்கு.
தண்ணியாக ஓட்டுது.
நேற்று சாப்பாட்டில் குழம்பு இருக்குதா தண்ணி இருக்குதான்னு தெரில.
உப்பு போட்டுருந்தா
போட்டோம், இப்போதான் போட்டோம்.
ஆறு பேருக்கு வரும் இல்லை? ஆ போடு போடு. வீடு குழம்பு அதிகமாக தான் சார் வலி. கறி குழம்பு மாரியா போயிடுது. கால் கிலோ மட்டனு கால் கிலோ சிக்கன் வாங்கி போட்டால் சரியாக போச்சு கறி குழம்பு. கோழி முழி கோழியா எடுத்து இந்த போட்டில் மாரி விட்டு, ஆனால் கறியாக ஐஸில் இருந்துச்சுமானா கெட்டுடும். முழி கோழியாக ஒன்று போட்டில் மேய் விடணும்.
கட்டி விட்டுடணும்.
நான் கட்டி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணு, ஃப்ரீயாக நேரத்தில் நல்லா உரிச்சிட்டு பாதி குழம்பு பாதி இந்த வரல் நாட்டுக்கோழியாக பிடிக்கணும்.
சுக்கம் வச்சிடணும். ஏய் கேட்டுக்கிட்டே அருணே, அதுக்கு பிரியாணி மசாலா போட்டால் பிரியாணி செஞ்சிடலாமே.
ஆ கப்புளில் வெறியும் பன்னி கறியும் அந்த கறியும் சாப்பிட்றாங்க. ஏன் நம்ம போட்லையா நம்ம சாப்பிடக்கூடாது? ஆ
சாப்பிடலாம்.
முட்டை ஓட்டியாங்கிற மாதிரி இந்த முட்டை பாக்ஸ் ஒன்று போடணும்.
முட்டை உடையாது.
ஏன்னா கடைக்கு போட்டு மூடிக்கிட்டாங்க.
ட்ரேல போட்ட அப்படியே
சிவப்பரகெல்லாம் வளர்க்குறாங்க, அவன் பாதி முட்டை தானே அவன். மீனே கிடைக்காதான் அவங்களுக்கு.
அவன் சிவப்பேரா மீன் கிடைக்காது. இது நெய் வெட்டி மாரியா பாரு, அது சாப்பிடுவானுங்க. இல்லை கில்லட்டு கில்லட்டு இருந்தால் ஓடி வாங்கணும், கோலா இருந்தால் வந்து கேட்பானுங்க. டைட்டாக போடு. நான் இப்போ நாலு மணிக்கு தான் சாப்பாடு. சொம்பு போட்டு ஆளுக்கு ஒரு கை துணா போதா? ஊற்றுதா குழம்ப?
ஊற்றி ஒரு கவர் ஊற்றி
ஃபஸ்ட்டு பீம் ஊற்று.
ஊற்றியா
ஆஃப் பண்ணி விட்றேண்ணா.
தலை ரெண்டு தலையா?
ஆ ரெண்டு தலை தான், மூணு தலை இருக்கும்.
சூறு தலை தானே? ஏ ரெண்டு மாட்டுதாங்க.
இது மட்டும் தனியாக
மீன் தலை
நீ தூக்கு, ஏதோ முடியும் தலை போகுது.
கரைஞ்சி போச்சு.
கட் பண்ணிக்குவா.
இரு இரு, கட் பண்ணாத. அது நான் சாப்பாடு ஊற்றுறேன்.
என்ன கஞ்சி தூக்கு என்ன அப்படியே தடுத்து விடு.
ஊற்றிடுறேன். மக்களே செம்ம டேஸ்டாக இருக்குது மக்களே. ஸ்பீடு குழம்பு, புளி இல்லாத குழம்பு மக்களே இது. சாப்பிட்டு சொல்லுப்பா.
சரி.
காலையில் உங்க காலையில் அந்த ஒரே காலையில் தான் இருக்குதா இன்னும்?
ஒரு தட்டை போ, பரவாயில்ல. வேலைங்கிட்ட ஆ ஒன்று ரெண்டு வந்துன்னு போனா தான் நான் கவலை. கம்பெனி ரொம்ப துக்கத்தில் போகுது மக்களே. நீலக்கடல் மீனவர் கம்பெனி ரொம்ப துக்கத்தில் போகுது மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மக்களே ரைட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. மக்களே வீடியோ பாருங்க மக்களே. ரோஸ் கலர் பனியல் கார் பார் மக்களே, பச்சை தண்ணி குடிக்கிறா போல, ரொம்ப பசி பட்டினியமா இருக்கிறா போல மக்களே. சிய ஐயா பகர் பாருங்க மக்களே, பத்து துண்டு வலை வந்தது, போர் கோலா மீன் வந்தது மக்களே, பரக்கோலா. பாருங்க மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா ரைட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பெரிய வாலியா பத்திரம் மக்களே. வந்து மக்களே, நேரம் மூணு நாள் ஆகுது மக்களே.
பரலா மீனும் கிடைக்கல மக்களே. கிடைக்கும் போது அதிகமாக வேணுமா வேணான்னு கிடைக்குது மக்களே. இப்போ வேண்டு வேண்டுன்னு வேண்டுறோம், ஒரு பரலா மீன் கூட வரல மக்களே. வழியில் வரும்போது எல்லாம் மொத்தமாக வந்து போகுது, கோலாவும் பரலாவும். இப்போ கடவுளாம் வேண்டுறோம், எதுவுமே கிடைக்க மாட்டுது மக்களே. பாருங்க மக்களே, எங்கள் ஆளுங்க பாருங்க மக்களே, பச்சை தண்ணி குச்சிட்டு குச்சிட்டு வாழை பாத்துறாங்க மக்களே. தண்ணி குடிக்க மாட்டீங்க. பாருங்க மக்களே, ஒரு அஞ்சு கோலா மீன் மொத்தையாக வருது மக்களே. இந்த அஞ்சு கோலா அப்படியே தூக்குப்பா, தூக்கி காட்டுப்பா. இதான் நம்ம சேனலு இதுவாக மீன் வருது காட்டும். பாருங்க மக்களே, ஒரு அஞ்சு கோலா ஒன்றா வந்தது மக்களே. அதுக்கு தள்ளிலாம் பார்க்குற மக்களே, வெறியும் வழியாகுது மக்களே, மீனே காணா மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ரைட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. என்ன சோந்துராத சோ.